விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காப்பியை பத்தி சுவாரஸ்யமான விஷயங்க. காப்பி எப்படி இந்தியாக்குள்ள வந்துச்சு? ஸோ காப்பியோட தாயகம் நம்ம ஊரா? காப்பி எப்படி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க. அதே நேரத்தில் காப்பி டீ நம்ம ஊரில் குடிக்காதவங்க இல்லைன்னே சொல்லலாம். இந்தியாவில் காலையில் எந்திரிச்சோன்னே குடிக்கிற ரெண்டு விஷயத்தில் ஒன்று காப்பியாக இருக்கும், இல்லைன்னா டீயாக இருக்கும். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது காப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே உருவாச்சு அப்படின்னா நம்ம ஊருக்கு அது தாயகம் கிடையாதுங்க. காப்பியை பொறுத்தவரை பேரே என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்களேன், அரேபிய காப்பி அப்படின்வாங்க, ரோபஸ்டா அப்படின்வாங்க. அதுவும் பிரதானம் பார்த்தீங்கன்னா அந்த அரேபிய காப்பி தான். அப்போ நம்ம வந்து ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம் அரேபியால தான் வந்துச்சுன்னு. ஆனால் எப்படி வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னன்னா 1670களில் போய் என்ன பண்ணுறாரு, அரேபியாவிலேருந்து ஒருத்தர் வந்து கடத்திட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நம்ம ஒரு நகைச்சுவையாக சொன்னோம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரேபியாவில இருந்து உங்களுக்கு, அதாவது அந்த பகுதியில இருந்து காப்பியை ஏற்றுமதி பண்ணாங்கன்னா அதை வந்து வறுத்து தான் அனுப்புவாங்க. அதாவது விதை காப்பியை வந்து அனுப்பவே மாட்டாங்க. அப்போ நம்ம ஊரில் ஒரு கர்நாடகா சேர்ந்த ஒரு முஸ்லீம் நபர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சு போனார். இப்போ அந்த ஹச்சு யாத்திரை போவாங்க பார்த்தீங்களா, அப்போ போயிருக்காரு. அப்படி போகிறப்ப நம்ம ஏமன் துறைமுகம், அதாவது என்னன்னா ஹச்சு, அதாவது ஏமன் துறைமுகம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 7 விதை. ஸோ 786 ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். அந்த 7ன்றது ஒரு ராசியான நம்பர்ன்ற மாதிரி 7 விதைகளை தன்னோட தாடியில் வந்து மறைச்சு கொண்டு வந்து கர்நாடகா வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஸோ அவர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பாபா புடான் அப்படின்வாங்க, பாபா புதான் அப்படின்வாங்க. இதுவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மைசூர் அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, அதில் நம்ம சிக்மங்களூர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஊரில் ஒரு மலைப்பாங்கான பகுதி, கிட்டத்தட்ட 6000 அடிக்கு மேலே உள்ள மலைப்பகுதி. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஹஜ் பயணம் போயிருக்காரு. அங்கேருந்து ஏமன்லேருந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 7 விதைகளை வறுக்காத, அதாவது நல்ல விதைகளை என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட தாடியில் மறைச்சு கொண்டு வந்திருக்காரு. இப்பவும் பார்த்தீங்கன்னா அது பேரே என்ன சொல்லுவாங்கன்னா புதான் கிரி அப்படின்வாங்க. கிரினா மலை, புதான் மலை அப்படின்வாங்க. அவர் பேரை வச்சு அந்த ஊரை வந்து சொல்கிறாங்க. அங்கே என்ன பண்ணியிருக்காருன்னா கொண்டு வந்து நடவு பண்ணி அப்படி ஆரம்பித்து 1840களில், இது நடந்தது 17ஆம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வரையறுக்கப்பட்டு ஒரு 1840களுக்கு அப்புறம் அப்படியே உலகம் எங்கே என்ன ஆகி போச்சு, நம்ம இந்தியா ஃபுல்லாக பரவுச்சு. காப்பி வந்து நிறைய விவசாயம் பண்ணோம். மலைப்பாங்கான பிரதேசங்களில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிற இடத்துல என்ன பண்ணாங்க, விவசாயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 7 விதை, அது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக பேசப்படுதுன்னா பாருங்களேன். ஒரு விவசாயம் மேலே ஒருத்தர் எவ்வளோ ஆர்வமாக வச்சு அதை வந்து அவர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு பாருங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் வந்து ஒரு சின்ன விதை, வெறும் 7 விதையில இன்னைக்கு எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உருவாயிருக்குன்னு பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஆர்வம், விவசாயத்து மேலே உள்ள ஆர்வம் அவ்வளவு இருக்குங்க. அவங்க வந்து ஒரு விதைன்னு பார்க்காம அதை கொண்டு வந்து நடவு பண்ணி அதை வளர்த்து அதை உற்பத்தி பண்ணி நானும் காப்பி உற்பத்தி பண்ணிட்டேன்னு சொல்லி அதுக்கு மூலமாக அதன் மூலமாக நிறையா, ஏன்னா காப்பி விதை வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அப்படியே வந்து நம்ம பறிக்காம விட்டோம்னா கீழே விழுந்து எல்லாமே செடி ஆயிரும். ஸோ நிறைய தோட்டங்களில் வந்து பார்க்கலாம். காப்பி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சுற்றி செடிகளாக தான் இருக்கும். ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்தாலும் விவசாயத்தை பொறுத்தவரை எவ்வளோ பெரிய தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான விவசாய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.